இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். மாத்திரை அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சுகர் மாத்திரை, பிரஷர் மாத்திரை. தமிழை படித்தால் நோய்கள் தீரும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா தமிழை படிச்சா எப்படி நோய் தீர்க்கும்? மாத்திரைகள் தமிழிலும் உண்டு. தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும், இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துகள் இருக்குது. அதுல உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களை நாம எப்படி ஒலிப்போம்? ஒரு தடவை நம்ம கண் இமைக்கிற நேரத்துக்குள்ள அ அப்படின்னு சொல்லிடணும், அல்லது ஒரு தடவை கை நொடிக்கிற நேரத்துல அ அப்படின்னு சொல்லிடணும். குறிலை ஒலிக்க நமக்கு ஒரு மாத்திரை அளவு தேவைப்படுகிறது. மாத்திரை என்றால் என்ன? ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். அப்போ மாத்திரை என்பது கால அளவை குறிக்கிறது. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டில் உள்ள அ, இ, உ, ஏ, ஓ இவை ஒலிக்க வேண்டிய கால அளவு ஒரு மாத்திரை அளவு. மீதமுள்ள ஏழு உயிர் நெடில்களையும் ஒலிப்பதற்கு கால அளவு இரண்டு மாத்திரை. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு எழுத்துக்கள் இருக்குதே. உயிர்மெய் குறில் இருக்கு, உயிர்மெய் நெடில் இருக்கு. உயிர்மெய் குறில்களை ஒலிக்க வேண்டிய கால அளவு ஒரு மாத்திரை. உயிர்மெய் நெடிலை ஒலிக்க வேண்டிய கால அளவு இரண்டு மாத்திரை. ஒற்றெழுத்து எழுதுறோமே, மெய்யெழுத்து, அதை ஒலிக்க வேண்டிய கால அளவு என்ன? அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. ஒரு ஆயுத எழுத்து இருக்கே, அதனுடைய கால அளவு என்ன? அரை மாத்திரை. இந்த தமிழ் மாத்திரையை ஒலித்தால் உங்கள் வாழ்வில் மருத்துவர் கூறுகின்ற மாத்திரையை சாப்பிட வேண்டாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, மருத்துவர் தருகின்ற மாத்திரை மருந்து, தமிழ் தருகின்ற மாத்திரை விருந்து. நம்முடைய பெயருக்கு எத்தனை மாத்திரை என்று அளவிடலாம். என்னோட பேரு ஜோதி. ஜோ நெடில் இரண்டு மாத்திரை, தி குறில் ஒரு மாத்திரை. ஜோதி என்ற பெயருக்கு மாத்திரை அளவு மூன்று. உங்களுடைய பெயருக்கும் மாத்திரை அளவை கணக்கிட்டு விமர்சன பெட்டியில் போடலாமே. நன்றி, வணக்கம். இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். மாத்திரை அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சுகர் மாத்திரை, பிரஷர் மாத்திரை. தமிழை படித்தால் நோய்கள் தீரும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா தமிழை படிச்சா எப்படி நோய் தீர்க்கும்?